வணக்கம் நண்பர்களே. ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா அவங்க வந்து தன்னுடைய மானிட்டரி பாலிசியை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. நான் இதான் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கேன். பாலிசி முடிஞ்சு கேட்டு உடனே அதை பற்றி உங்க கூட கொஞ்சம் ஷேர் பண்ணலாம் அப்படின்னு கேட்டு, இவங்க ஆக்சுவலாக வந்து 6, 7, 8 3 நாளைக்கு நல்லா உட்காந்து டிஸ்கஸ் பண்ணுவாங்க. நாட்டினுடைய பொருளாதாரம், நாட்டினுடைய நிதி நிலைமை, அது தவிர பணவீக்கம், வங்கிகளுக்கான கடன்கள், அதனுடைய வட்டி விகிதங்கள், இந்த மாதிரி பல விஷயத்தையும் நல்லா தரவா அனலைஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா வந்து ஃபைனலா, அதாவது இன்னைக்கு நான் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்குது ஆகஸ்ட் 8ஆம் தேதி காலையில 10 மணிக்கு வந்து RBI governor Shaktikanta Das, அது முன்னாடி மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபைனான்ஸ்ல வந்து இதுவாக இருக்கு, அவர் RBI கவர்னராக போட்டாங்க. அப்போ பல பேர் அவரை கிண்டல் பண்ணாங்க, என்ன யூஸ்லெஸ், ஒன்றும் குவாலிஃபிகேஷன் தெரியாது, ஒன்றும் மிக திறமையான செயல்பாடுல பண்ணிட்டு இருக்காரு. சரி, ஓகே, 8ஆம் தேதி அன்னைக்கு 10 மணிக்கு அவர் அனௌன்ஸ் பண்றாரு. முதல்ல என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்க வட்டி விகிதங்களை பத்தி தான் பேசுவாங்க, சில புள்ளி விவரங்களை பத்தி பேசுவாங்க. அதுக்கப்புறமா வந்து 10 மணிக்கு இதை எல்லாத்தையும் அறிவிப்பு எல்லாம் பண்ணிட்டு திருப்பி ஒரு 12 மணிக்கு ஒரு பிரஸ் மீட் மாதிரி வைப்பாங்க. அந்த பிரஸ் மீட்ல வந்து பிரஸ்ல இருந்து வர வல்லுநர்கள், பொருளாதார வல்லுநர்கள், நிதி வல்லுநர்கள், அவங்க மூலமா வச்சு அவங்கள கேள்வி கேட்பாங்க. ஆக்சுவலா பிரஸ்ல ரிப்போர்ட்டர் தான் வருவாங்க, அந்த ஃபைனான்சியல் ரிப்போர்ட்டர் வருவாங்க அதுல. ஏன்னா ரிப்போர்ட்டிங் பல விதமா இருக்கு, அரசியல் சார்ந்த ரிப்போர்ட்டிங், பொருளாதாரம் சார்ந்த, கலை சார்ந்த ரிப்போர்ட்டிங். அதுல வல்லுநர்களா இருக்கிறவங்க வந்து கேள்வி கேட்பாங்க. அப்ப RBI கவர்னரும் அவர் கூட இருக்கிறவங்களும் சேர்ந்து பதில் சொல்லுவாங்க. அதுக்கு இப்ப வந்து என்ன முக்கியமான வட்டி விகித அறிவிப்பு அப்படின்னா அது எதை பற்றியது அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து ரெப்போ ரேட் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து 6.5% வச்சுட்டாங்க. அதே தொடருது, ஏற்கனவே அதான் இருக்கு. அது எத்தனை வருஷமா இருக்கு அப்படின்னா பிப்ரவரி 2023 ஆரம்பிச்சது. இப்ப 9வது தடவையா அப்படியே வச்சிருக்காங்க. அதை வந்து குறைக்கவே இல்லை. அதுக்கு முன்னாடி தான் ஏத்துனாங்க, அது வரைக்கும் குறைக்கல. இது வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா 25 ஆண்டுகள்ல, கடந்த 25 ஆண்டுகள்ல வட்டியை வந்து ஏற்றவோ இறக்கவோ இல்லாத இரண்டாவது ரெக்கார்டு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. 6.5% சதவீதம். இப்போ ரேட் அப்படின்னா என்ன அப்படின்னா, வங்கிகள்ல வந்து என்ன பண்ணுவாங்கன்னா டெபாசிட் வாங்குவாங்க. அதை வந்து தொழில் முனைவோர்கள், பிசினஸ் பீப்புளுக்கு, இவங்களுக்கு வந்து கடனா கொடுப்பாங்க.
கமர்ஷியல் பேங்க்கு
இதான் நார்மல். அந்த கடன்ல கொஞ்சம் வந்து அவங்களுக்கு குறையுதுன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் பணம் வேணும்னா RBI கிட்ட இந்த 6.5% வட்டி சதவீதத்துல கடன் வாங்குவாங்க. வாங்கி அந்த ஃபைனான்ஸ் அங்க RBIல இருந்து வாங்கி அதை வந்து யூஸ் பண்ணிப்பாங்க. பேங்க் எல்லாமே, எல்லா கமர்ஷியல் பேங்க்கும் இதான். அது நேஷனலைஸ்டோ பிரைவேட்டோ கோஆபரேட்டிவ் பேங்க்கோ இல்லை, எல்லாருக்கும் ஒரே ரூல் தான் அது. ரைட்.
கமர்ஷியல் பேங்க் RBI கிட்ட இருந்து வாங்குற பணத்தை 6.5% வாங்குறத வந்து கஸ்டமருக்கு கடன்ல கொடுப்பாங்க. அது வந்து சிபில் ஸ்கோரை பொறுத்து என்ன ரேட்டுங்கிறத ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. கடனுக்கு என்ன ரேட்டுங்கிறத பொறுத்து வட்டி விகிதம்.
இது ஒரு மெத்தட். அதுல வர அந்த ரெண்டு இன்ட்ரெஸ்ட்டுக்கும் வர இன்கம் நடுவில் இருக்கும். அதுல வந்து செலவெல்லாம் போக
கமர்ஷியல் பேங்க்குக்கு அது ப்ராஃபிட். RBI வாங்குற 6.5% வந்து தன்னுடைய செலவு மற்றபடி அலோகேஷன் பண்றதெல்லாம் முடிச்சுட்டு பாக்கி இருக்கிறது தான் வந்து ப்ராஃபிட்டா கன்சிடர் பண்ணி அதை வந்து மத்திய அரசுக்கு டிவிடெண்ட் அப்படின்னு கொடுப்பாங்க.
அடுத்தது இன்னொரு ஒரு இது பேராமீட்டர், அது வந்து சிஆர்ஆர் அப்படின்னா, அது வந்து கேஷ் ரிசர்வ் ரேஷியோ அப்படின்னா. இது எதை குறிக்குது அப்படின்னா, இப்போ வந்து மக்கள் வந்து டெபாசிட் பண்றாங்க, அந்த பணத்தை வந்து தொழில் முனைவோருக்கும் பிசினஸ் பீப்புளுக்கும் வர்த்தகம் செய்யவங்களுக்கும் கடனா கொடுக்குறாங்க. இப்போ 1 லட்சம் ரூபாய் ஒரு பல பேர்கிட்ட இருந்து கலெக்ட் பண்ணினா அந்த 1 லட்சம் ரூபாயும் கடனா கொடுக்க கூடாது. அதுல சேஃப்டி இது கொஞ்சம். ஒருவேளை அவங்க திருப்பி கட்ட முடியாம நிலை போயிடுச்சுன்னா டெபாசிட் பண்ணவங்களுக்கு பிரச்சனை வரும். இன்னி தேதியில டெபாசிட் இன்சூரன்ஸ் இருக்கு. முன்னாடி வந்து நீங்க எவ்வளவு 10 லட்சம் டெபாசிட் பண்ணிருந்தீங்க, அந்த பேங்க் திவாலா ஆயிடுச்சு அப்படின்னா 1 லட்சத்துக்கு தான் உங்களுக்கு இன்சூரன்ஸ், அந்த 1 லட்சம் தான் கிடைக்கும், 9 லட்சம் போனது போனதான். அதை தான் வந்து இப்ப வந்து இருக்கிற நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் வந்து ஒரு 2 பட்ஜெட்டுக்கு முன்னாடி வந்து அந்த 1 லட்சத்தை 1 லட்சம் வந்து 5 லட்சம் வரைக்கும் இன்சூரன்ஸ் இருக்கும். அதாவது 10 லட்சம் போட்டிருக்கீங்க, ஏதோ ஒரு ஆயிடுச்சு அப்படின்னா 5 லட்சம் வந்து இன்சூரன்ஸ் மாதிரி கவரேஜ் மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். பாக்கி 5 லட்சம் போனது போனதான், அது விட்டுருங்க. இப்ப வந்து இந்த சிஆர்ஆர் வந்து அந்த அதுக்காக ஒரு செக்யூரிட்டி மாதிரி நீங்க வந்து அதை ஆர்பிஐ கிட்ட டெபாசிட் பண்ணி வச்சுக்கணும். அந்த ரேஷியோ, அதாவது அது அந்த விகிதாச்சாரம், டெபாசிட்டுக்கும் லோனுக்கும் இருக்கிற விகிதாச்சாரம் எவ்வளவு வரைக்கும் கொடுக்கலாம், எவ்வளவு நீங்க திருப்பி வச்சுக்கணும் அப்படின்னா அது வந்து 4.5%. அதுதான் கேஷ் ரிசர்வ் ரேஷியோ அப்படின்னு சொல்றது. அதுல சில பேங்க்லாம் வந்து எவ்வளவு டெபாசிட் இருந்தாலும் வந்து 70% 80% மேலலாம் கடனா கொடுக்க மாட்டாங்க. வேற அதாவது கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவோட செக்யூர்டு சாவரின் பாண்ட் அதில் தான் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அந்த இன்ட்ரெஸ்ட் கம்மியா இருந்தாலும் அவங்க அதில் தான் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. நிறைய இருக்கு அது மாதிரி, அதெல்லாம் டேட்டட் செக்யூரிட்டி அதெல்லாம் ரொம்ப இதெல்லாம் இருக்கு. ஓகே, அதை பத்தி ஹெல்டு டு மெச்சூரிட்டி, அதாவது ஃபைனான்ஸ் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு இது எல்லாமே ரொம்ப தரவா தெரியும். உடனே என்ன வந்து என்னக்கு சார் இதெல்லாம் ரொம்ப ஜுஜுபிங்கிற மாதிரி பார்க்காங்க. இது தெரியாதவங்களுக்காக நான் ஷேர் பண்ணக்கூடிய விஷயம். அதுவும் அடிக்கடி இந்த ஆர்பிஐ மீட்டிங் நடக்கும் அப்படின்னு எல்லாருமே என்ன எதிர்பார்த்தாங்க அப்படின்னாக்கா இந்த இதான் மெயின்டைன் பண்ணுவாங்கன்னு சில பேர் வந்து வட்டி விகிதத்தை குறைப்பாங்க அப்படின்னு. ஸோ இதெல்லாம் இருக்கு. இதுக்கப்புறமா ஆர்பிஐ கவர்னர் வந்து நாட்டின் பொருளாதார பத்தி என்னென்னலாம் சொல்லியிருக்காரு அப்படின்னு விரைவாக பார்த்தோம்னாக்கா, ஒன்று வந்து இந்தியாவினுடைய ஜிடிபி, நாட்டின் வளர்ச்சி வந்து 7.2% இருக்கும் அப்படின்னு ப்ரெடிக்ட் பண்றோம். அதாவது 2024-25 நிதி ஆண்டுக்கு அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. அது ஒரு நல்ல விஷயமா சொல்லியிருக்கு. இதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காருனாக்கா, இந்த சமீபத்துல ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து ஒரு சாஃப்ட்வேர் அவுட்டேஜ் மைக்ரோசாஃப்டோட இது வந்தது. அப்ப பல விதமா எல்லாருமே பாதிக்கப்பட்டாங்க. குறிப்பா வந்து அதுல வந்து இந்த பிளேன், அத ஃபிளைட் கம்பெனிஸ் எல்லாமே அதுங்க ரொம்ப பாதிக்கப்பட்டாங்க. இண்டிகோ மாதிரி இருக்க கம்பெனிஸ்லாம் ரொம்ப பாதிக்கப்பட்டாங்க. அது அப்படியே கம்ப்யூட்டர் எல்லாமே ஒரு மாதிரி ஷட் டவுன் ஆன மாதிரி ஆயிடுச்சு. அதுல வந்து ரொம்ப திறமையா வந்து இந்தியாவில் இருக்கிற குறிப்பா பேங்க் மற்ற ஃபைனான்ஸ் இன்ஸ்டிடியூட்லாம் திறமையா அதை ஹேண்டில் பண்ணாங்க, நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லி அதை அப்ரிஷியேட் பண்ணிருக்காரு. அதுக்கப்புறம் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, மான்சூன் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது தவிர வந்து உலக நாடுகள்ல வந்து வளர்ச்சி வந்து அவ்வளவா இல்லை, எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை, ஆனா இந்தியா வந்து நல்லாவே வளர்ந்துகிட்டு வருது அப்படின்றதையும் சொல்லியிருக்காரு. அதை தவிர அடுத்த பாயிண்டா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னாக்க, வந்து மற்ற நாடுகள் மாதிரி அல்லாமல் நம்ம இந்தியால வந்து உள்நாட்டு நுகர்வோர் அதிகரிச்சிருக்காங்க அப்படிங்கிறார். அதனால என்ன ஆகுது அப்படின்னா, நுகர்வு வந்து அதிகரிச்சதுன்னா, இப்போ ஒரு உதாரணத்துக்கு வந்து ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியில வந்து போன வருஷம் 1 லட்சம் பைக் தான் வித்தது அப்படின்னா, இந்த வருஷம் வந்து 1.5 லட்சம் பைக் விற்கும்னாக்கா அந்த ஃபேக்டரி இன்னும் ப்ரொடியூஸ் பண்ண போறாங்க. அதனால திருப்பி வேலை வாய்ப்பு. அதுதான் வந்து இப்ப சைனா எடுத்தீங்கன்னா அது வந்து எக்ஸ்போர்ட் எக்கானமி. அவங்களுக்கு அங்க என்ன உற்பத்தி பண்றாங்களோ அதை எல்லாத்தையுமே வெளிநாட்டுக்கு வித்து தான் அவங்களால காசு சம்பாதிக்க முடியும். நம்ம நாட்டுல அப்படி இல்லை. அவங்க இப்ப யூரோப்லயோ இல்ல அமெரிக்காவோ திடீர்னு ஒரு தடை போட்டாங்க, போய் அவங்க ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், பங்களாதேஷ்ல இவ்வளவு நடந்துகிட்டு இருக்கு, அல்லோல கல்லோல பட்டுட்டு இருக்கு. அவங்க எவ்வளவு நாளா தெரியுமா வந்து இந்தியன் குட்ஸை வந்து பாய்காட் பண்ணணும்னு சொல்லி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்ப நீங்க பாட்டுக்கு உற்பத்தி பண்ணிட்டு அங்க விற்க, அவங்க பாய்காட்ல பண்ணிட்டாங்க, நம்ம விற்க முடியலன்னா என்ன ஆகுறது இது? அப்ப இங்க உற்பத்தி பண்ண பொருட்கள் தேங்கும். அப்ப அடுத்ததான் பரதர உற்பத்தி பண்ண மாட்டாங்க. அப்ப வேலை வாய்ப்பு குறையும். இந்த ஆங்கிள் பார்க்கும்போது நீங்க என்ன வேணா எங்களை பாய்காட் பண்ணுங்க, எங்களுக்கு நாங்களே எங்களுக்கே தேவை இருக்கு, நாங்களே இது பண்ணுவோம், நாங்க உற்பத்தி பண்ணுவோம், நாங்க கன்சூம் பண்ணுவோம். அதைத்தான் அவர் வந்து domestic consumption has increased very well அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது ஒரு நல்ல பாயிண்ட் இந்தியாவின் பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும், அதே மாதிரி இண்டஸ்ட்ரீஸ் வளர்ச்சியை பொறுத்த வரைக்கும் கொள்ளலாம். இந்த மாதிரி எல்லாம் சொல்லிட்டு எல்லாமே நல்லா தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பல கேள்விகளுக்கு பல விதமான பதில்கள் சொல்லும் போது சில பொருளாதார வல்லுநர்கள் ஒரு பாசிட்டிவ் அப்ரோச்சில் அதை எடுத்திருக்காங்க. சில பேர் வந்து இல்ல இப்படி செஞ்சிருக்கலாம், வட்டி விகிதத்தை குறைச்சிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சில பேர் சொல்லியிருக்காங்க. அதுல வந்து ரெண்டு எக்ஸாம்பிள் மட்டும் பார்த்துட்டு நம்ம முடிச்சிடலாம். அதுல முதல்ல எக்ஸாம்பிள் என்ன சொல்றாங்கன்னா, மான்சூன், அதாவது இந்தியா வந்து பருவமழை சார்ந்த விவசாயம் சார்ந்த நாடு, அதுதான் முக்கியமான எக்கானமி. 70% இப்போ இங்க வந்து விவசாயம் தான். இந்த முறை வந்து இந்த எல்நிலோ இதுல வந்து நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம் நம்ம அதுல நம்ம சேனல்ல, அதுல வந்து லா நினா வந்தாச்சு அப்படின்னு சொல்லியிருந்தா, அது லா நினா அப்படின்னா என்னன்னா அபரிமிதமான மழை, எல் நினோனா ட்ரை, ஒண்ணு மழை ரொம்ப குறைவான மழை அப்படின்னு. ஸோ அதுபடி இந்த லா நினா வந்தது. அதுக்கு தகுந்த மாதிரி தான் இப்ப பாக்குறோம், கேரளால வந்து பயங்கர வெள்ளமும் இதுவும் போட்டிருக்கு, நார்த்லயும் எக்கச்சக்கமான இது. இப்ப டெல்லியில வந்து எல்லாம் அப்படியே எல்லா இடத்துலயுமே ஸ்விம்மிங் பூல் இருக்கிற மாதிரி மீம்ஸ் எல்லாம் போட ஆரம்பிச்சாங்க. நல்ல மழை வந்தது. நல்ல மழை வந்ததுன்னா நம்ம அதை சரியா மேலாண்மை பண்றதுக்கு நம்ம கிட்ட இல்ல வசதியை செஞ்சு வச்சுக்காம அடுத்தவங்களை பத்தி குறை சொல்றதுல அர்த்தம் இல்லை. ஆனா மழை நல்லது அப்படிங்கிறது தான். ரெயின் ரெயின் கோவே வந்து இப்ப மாத்தி பாட சொல்றாங்க, மழையே மழையே வா அப்படிங்கிறாங்க. அந்த மாதிரி நம்ம நர்சரி பாட்டே மாத்திருக்கோம் நம்ம. அவங்களுக்கு தான் ரெயின் கஷ்டம், அப்படி கிடையாது. நமக்கு வந்து மழை வேணும். அது மாதிரி விவசாயம் சார்ந்த அப்புறம் குடிநீருக்கு தட்டுப்பாடு வந்துடக்கூடாது, அது மாதிரிதான். சரி, மேட்டூர் அணையில நிறைய திறந்து விட்டாங்க, தண்ணீர் தண்ணீர்னு தான் கொடுக்க மாட்டேன் கொடுக்க மாட்டேன். இயற்கை வந்து நீ என்ன கொடுக்க மாட்டேன்னு சொல்றது, தமிழ்நாடு எடுத்துக்கொள், என்ஜாய் பண்ணு அப்படின்னு மேட்டூர்ல நிறைய திறந்து விட்டுருக்காங்க. காவிரி பிரமாதமா வருது. ஓகே, இது வந்து அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, இந்த மழை வர்றதுனால என்ன ஆகும்னா ரூரல் எக்கானமி நல்லா டெவலப் ஆகும் அப்படின்னு. அது விவசாயம் செழிக்கும், நல்ல பொருள் விளையும், நல்ல இது பண்ணுவாங்க, பணம் வரும் அப்படின்னு. அந்த ரூரல் எக்கானமி செழிச்சதுன்னா அது சார்ந்த பொருள் விற்பனைகள், நுகர்வோர்கள் அதிகமாவாங்க, பொருள்கள் விற்பனையாகும், எல்லாம் ஆகும். ஆட்டோமொபைல்ல இருந்து காஸ்மெட்டிக்ஸ்ல இருந்து எல்லாமே, அதாவது FMCG, fast moving consumer goods அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் அங்க அதுதான் மெயின். அது நல்லா இதுவாகும், அந்த வளர்ச்சி வரும், அந்த கம்பெனிகள்லாம் நல்ல லாபம் சம்பாதிக்கும். அது ஒரு பாயிண்டா இது நல்லதுதான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரூரல் எக்கானமி நல்லா டெவலப் ஆகுது. அதே மாதிரி இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் 6.5% அப்படிங்கிறது வந்து இப்ப ஜப்பான்ல பாத்தீங்கன்னாக்க 0% தான் இன்ட்ரெஸ்ட். இப்பதான் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஸ்டாக் மார்க்கெட் ஃபுல்லும் மேஹாம் அப்படின்னுவாங்க. ஆனா ஜப்பனீஸ் மார்க்கெட் ரெக்கவர் ஆயிடுச்சு, மற்ற மார்க்கெட்லாம் ஆகல. அவங்க வந்து 0% தான் இன்ட்ரெஸ்ட் ஜப்பான்ல. அதைப்படி பார்க்கும்போது இந்த 6.5% அப்படிங்கிறது வந்து அதிகம். இதனால என்ன ஆகும் அப்படின்னாக்கா இன்னும் வந்து factory high rate of interest கொடுத்து அதுல லாபம் குறைவா தான் வரும்னு அது ஒரு பாயிண்டா பல பொருளாதார வல்லுநர்கள் சொல்றாங்க. இது தவிர அவங்க ஒரு குறிப்பா ஒரு அஷிமா கோயல்னு ஒரு பொருளாதார நிபுணர் இருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது வந்து இளைஞர்களுக்கு வந்து நல்லது கிடையாது. எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா, இளைஞர்கள் வந்து credit based purchases and society. அதாவது ஒரு இளைஞர் ஒரு காலேஜ்ல படிச்சுட்டோ இது பண்ணிட்டோ ஒரு வேலைக்கு போறாரு அப்படின்னா, அவர் நிச்சயமா ஒரு டூ வீலர் வேணும்னாக்கா அவர் வந்து கடன்ல தான் வாங்குவார், அது இஎம்ஐ கட்டுவார். நீங்க இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைக்கலன்னா அவருக்கு அடிபடும். அதனால அந்த கிரெடிட் பேஸ்டு எக்கானமி ஷ்ரிங்க் ஆகும் அப்படிங்கிறாரு, குறையும் அப்படிங்கிறாரு. எப்படி யோசிக்கிறாங்க பாருங்க. அதே மாதிரி வீடு வாங்கணும்னு ஆசைப்படுவாங்க, அவங்களுக்கு இஎம்ஐ வந்து குறையாது, இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைச்சா தான் அந்த மாதிரி இளைஞர்களுக்கான எக்கானமி இது சரியா இல்லை அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு ஒப்பீனியனை சொல்லியிருக்காங்க. அது ரொம்ப நல்லாவும் இருந்தது கேட்கறது. ஆமா கரெக்ட் தான் அப்படின்னு. இஎம்ஐ குறைஞ்சதுன்னா அவங்க வந்து கொஞ்சம் பெரிய வீடே வாங்குவாங்களா இருக்கும், நல்ல வண்டி வாங்குவாங்களா இருக்கும், அந்த மாதிரி. இதே வந்து இன்னும் சில எக்கானமிஸ்ட் என்ன சொல்றாங்க, இல்ல இல்ல அந்த மாதிரி பண்ணக்கூடாது. ஏன் அப்படின்னா இருக்கிற 6.5% ஒன்றும் பெரிய ரொம்ப ஹை ரேட்லாம் கிடையாது. குறிப்பா உங்களுக்கு சொல்லணும்னா நான் வந்து இன்னைக்கு ஹவுசிங் லோன்லாம் 8% கிடைக்குது இஎம்ஐ. ஈவன் நான் சொன்ன மாதிரி வண்டி எல்லாமே நல்ல சிபில் ஸ்கோர் இருந்தா அருமையான ரேட்ல கிடைக்கும். லேடிஸுக்குலாம் 0.1%, 8% 7.9% கொடுக்குறாங்க. அந்த மாதிரிலாம் இருக்கு. இப்ப வந்து என்ன அப்படின்னா, அந்த மாதிரி நீங்க செஞ்சீங்கன்னா இந்த வட்டி பேங்க்ல போட்டோ இல்ல வேற ஃபைனான்சியல் இன்ஸ்டிடியூஷன்ல போட்டோ வேற எதுலயோ போட்டோ வட்டி வருது இல்லையா, அதை வச்சு வாழறவங்க வந்து ரொம்ப அதிகம் பேர் இருக்காங்க, குறிப்பா சீனியர் சிட்டிசன்ஸ். அதனால இதை வந்து அவங்களுக்கு அந்த வட்டி விகிதத்தை குறைக்க கூடாது. குறைச்சிங்கன்னா அவங்க கஷ்டப்படுவாங்க இன்னும் நிறைய. ஏன்னா வயதான காலத்துலதான் வந்து மெடிக்கல் பலவிதமான தேவைகள், மருந்துகள், ஹாஸ்பிட்டல் விசிட் இதெல்லாம் நிறைய படுது. அதனால அந்த வட்டி விகிதத்தை குறைக்கிறது வந்து சரி கிடையாது அப்படிங்கிற மாதிரி. இருந்தாலும் சீனியர் சிட்டிசன் சேவிங் ஸ்கீம் அது மாதிரிலாம் வச்சிருக்காங்க. இருந்தாலும் இப்படி இருக்கும்போது இந்த வட்டி விகிதம் எதை பொறுத்து இவங்க டிசைட் பண்றாங்க அப்படின்னா, RBI governor Shaktikanta Das என்ன சொல்லியிருக்காருன்னா, பண வீக்கத்தை பொறுத்து, அதாவது இன்ஃபிளேஷனை பொறுத்து. இன்ஃபிளேஷன் வந்து எங்களுடைய டார்கெட் வந்து 4% இந்த பைனான்சியல் இயர்ல. ஆனா இப்ப இருக்கிறது வந்து 4.5% தான் இருந்தது. 4.5, 4.6, 7 இப்படி இருந்தது. எவ்ரி 12ஆம் தேதி, ஒவ்வொரு மாதமும் 12ஆம் தேதி அன்னைக்கு இன்ஃபிளேஷன் ஃபிகர் வரும். எவ்வளவு வருதுன்னு நீங்களும் வாட்ச் பண்ணி பாருங்க, பேப்பர்லயோ இல்ல இதுலயோ வரும். ஆனா அந்த இது வந்து திடீர்னு என்ன ஆயிடுச்சுன்னா அது 5.1% ஏறிடுச்சு. இதை குறிப்பா எதனால ஏறிச்சு அப்படின்னா, மத்த எல்லா ப்ராடக்ட்டையும் விட்டுடுங்க, இண்டஸ்ட்ரியல் ப்ராடக்டோ அது இதெல்லாம் விட்டுருங்க. இது வந்து இதுல மெயின் கல்பிரிட் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபுட் இன்ஃபிளேஷன் அப்படின்னா. ஓகே, அதுதான் அதிகரிச்சிருச்சு 12%, 13%. அதுல ஆவரேஜ் பண்ணும்போது 5.1 வந்திருக்கு. ஆக மொத்தம் ஃபுட் இன்ஃபிளேஷன் தான் பெரிய கல்பிரிட். அதை முதல்ல வந்து சமாளிக்கிறதுக்கு நடவடிக்கைகள் எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை தவிர அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கன்சம்ஷனும் ஃபுட்ல ஜாஸ்தி ஆயிடுச்சு அப்படிங்கிறாரு. முன்ன மாதிரி இல்ல, மக்கள் வந்து நல்லா பிலோ பாவர்ட்டி லைன்ல இருந்து கிட்டத்தட்ட வெளியில வந்துட்டாங்க, நிறைய பேர் வெளியில எடுத்துட்டு வந்துட்டாங்க. அவங்களுடைய கன்சம்ஷன் இன்க்ரீஸ் ஆகிறதுனால தேவைகள் வரும்போது demand always increase the price அப்படிங்கிற மாதிரி பார்க்கும்போது இது வெறும் ரொம்ப ரொம்ப காம்ப்ளெக்ஸ். இது வந்து ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒருத்தர் ஒரு பெரிய உலக பெரிய வல்லுநர் ஒருத்தர் இருக்கார், 1965ல இருந்தே சொல்லிட்டு வர்றாரு. அவர் பேர் வந்து மில்டன் ஃப்ரிட்மேன் அப்படின்னு பேரு. அவர் வந்து இந்த இன்ஃபிளேஷனை பத்தி பேசவே கூடாது, அது ஏதாவது குறைச்சி இது பண்ணணும், இது என்ன பேசினாலும் இது தீராத கேஸுங்கிற மாதிரி, you should go to actual inflation not what you think அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லியிருக்காரு. அவர் ரொம்ப பெரிய இந்த இன்ஃபிளேஷன் ஏரியால அவர் மிகப்பெரிய வல்லுநர் அவர். ஸோ இந்த மாதிரி எல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. இதுல வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, கடைசியா அவர் shaktikanta das வந்து ஒரு ரிக்வஸ்ட் வச்சிருக்காரு, ஒரு காஷன் மாதிரி சொல்லியிருக்காரு. அது என்ன அப்படின்னா, பேங்க்ல டெபாசிட் குறைஞ்சிட்டு வருது அப்படிங்கிறாரு. ஏன் சார் அப்படின்னா, அங்க கொடுக்குற வட்டி வீதம் இருக்குல்ல, இப்ப வந்து சேவிங் பேங்க்ல வச்சீங்கன்னா 3% தான் இன்ட்ரெஸ்ட். பிக்சட் டெபாசிட்ல மேக்ஸ் டு மேக்ஸ் வந்து 6.5% தான். ஏன்னா ரெப்போ ரேட் இருக்கோ அதுதான் கொடுப்பாங்க. இப்ப அதையுமே குறைச்சிங்கன்னா பிரச்சனை வந்துடும். ஏற்கனவே இந்த 6.5 பிளஸ் வந்து சீனியர் சிட்டிசன் ஒரு 6% 7% கொடுத்தா கூட யாரும் டெபாசிட் வரமாட்டேங்கிறாங்க. யாருமே ஏன் வரமாட்டேங்கிறாங்கிறதுக்கு காரணம், அதாவது ரொம்ப சேஃபான முதலீடு டெபாசிட்டை வச்சு பேங்க் டெபாசிட்டை விட்டுட்டு அவங்க வந்து இது போராது, இதுல வர ரிட்டர்ன் போராதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் ரிஸ்கியான வெஞ்சர்ல போறாங்க. அது என்ன மாதிரி ரிஸ்கியான வெஞ்சர் அப்படின்னா, மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்றாங்க. அவங்க வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ல வந்து 12ல இருந்து 15% வரைக்கும் கொடுக்கறதுக்கு கிட்டத்தட்ட டபுள் ஆகுது. அதுல போய் முதலீடு செய்யறாங்க. இல்லைன்னா சில பேர் வந்து டைரக்டாவே ஷேர் மார்க்கெட்ல கொண்டு போய் பணத்தை போடுறாங்க. அது ரொம்ப ரிஸ்கி. அது இதை வந்து மத்திய அரசு இதுக்கு சரியான நடவடிக்கை, ஒரு ஒழுங்குமுறையை கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி. அதை ஒட்டி தான் வந்து நிர்மலா சீதாராமன் வந்து இந்த F&O அப்படின்னு சொல்ல ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன்ஸ்ல வந்து சில கட்டுப்பாடுகளை கொண்டு வருவாங்க. அதுவும் இந்த எக்ஸ்பைரி ஒன்று இருக்கு. வாரத்துல இருக்கிற 5 நாள் மார்க்கெட் வேலை பார்க்குதுன்னா ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு எக்ஸ்பைரி வரும். இப்போ உதாரணமா இன்னைக்கு நான் ரெக்கார்ட் பண்ணிக்கிற வியாழக்கிழமை அன்னைக்கு நிஃப்டி எக்ஸ்பைரி, அதாவது இந்த எக்ஸ்பைரி வரும், ஜென்ரல் எக்ஸ்பைரி நிஃப்டி அதெல்லாம். அப்புறம் புதன்கிழமை வந்தீங்கன்னா பேங்க் நிஃப்டி வரும். இந்த மாதிரி ஒன்னொன்னு ஒன்னொன்னு வச்சுட்டே இருக்கிறது வந்து தப்பு. அது எல்லாம் ஒரே இதுவா மாத்தணும். இந்த மாதிரி பல சஜஷன்ஸ் சொல்லியிருக்காங்க. நிர்மலா சீதாராமன் அதை கையில் எடுத்திருக்காங்க, செய்வாங்க. இதுதான் ஆர்பிஐனுடைய இது. இது வந்து முதல் வீடியோ, அதனால சில விஷயங்களை கொஞ்சம் எக்ஸ்டெண்டடா சொல்லியிருக்கேன். அடுத்த ஆர்பிஐ வீடியோல வந்து ப்ரப்போசல்லாம் வந்ததுனாக்கா ரொம்ப ஷார்ட்டா இருக்கலாம். ஏன்னா உங்களுக்கு முன்னாடியே ஃபண்டமெண்டல் நாலேஜ் தெரியும். இது திருப்பி நான் சொல்றேன், ஒரு எஜுகேஷன் பர்பஸ் தெரியாதவர்களுக்காக நான் பதிவிட்ட ஷேர் பண்ண வீடியோ இது. தெரிஞ்சவங்களுக்கு வந்து என்னை விட ஒரு 100 மடங்கு அதிகமான நாலேஜ் இருக்கும். அவங்க வந்து தயவு செஞ்சு என்னை பார்த்து சிரிக்காதீங்க அப்படின்னு தான் கேட்டுட்டு உங்க கருத்துக்களை பதிவிடுமாறு கேட்டுக்கொண்டு வணக்கம், நன்றி.
வணக்கம் TM viewers, உங்களுக்கு நம்ம TM content பிடிச்சிருந்தா இங்க ஷோ ஆகிற சூப்பர் thanks button click செய்து உங்கள் விருப்பப்படி honour பண்ணலாம். நன்றி.